அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது இந்த வருடத்தில் மார்ச் மாதம் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தேய்பிறையில் மாசி 25ஆம் தேதி வரக்கூடிய மகா சிவராத்திரி பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நம்ம தெய்வீக ஆற்றல் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய ஆன்மீக தகவல்லாம் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்ம சேனலில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறுங்க. இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறது மகா சிவராத்திரி பற்றி முழுமையான பதிவை பார்க்க போகிறோம். மகா சிவராத்திரி பார்த்தோம்னா மார்ச் மாதம் 8ஆம் தேதி வருது. மாதந்தோறும் வரக்கூடிய சிவராத்திரிங்கிறது ரொம்பவும் முக்கியம்தான். அதை விட பார்த்தோம்னா வருடத்தில் ஒரு நாள் வரக்கூடிய மகா சிவராத்திரிங்கிறது சிவனை ஒரு நாள் வழிபட்டாலே அந்த வருடம் முழுவதும் வழிபட்ட பாக்கியம் கிடைக்கும், புண்ணியம் கிடைக்கும். சிவாய நமக என்று சிந்திப்போருக்கு அபாயம் ஒருபோதும் நெருங்காது என்பது அன்றே எழுதி வச்சிருக்காங்க. மகா சிவராத்திரி வெள்ளிக்கிழமை மார்ச் மாதம் 8ஆம் தேதி வருது. அந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்து உணவு எதுவும் அருந்தாமல் உபவாசம் இருக்கணும். அப்படி விரதம் இருக்க முடியாதவர்கள் பால் பழம் எடுத்துக்கிட்டு அன்றைய நாள் முழுதும் விரதம் இருக்கலாம். அன்று பார்த்திங்கன்னா பிரதோஷமும் வருது, வெள்ளிக்கிழமையாகவும் அமைந்துள்ளது. நீங்கள் ஒரு நாள் விரதம் இருந்தால் அந்த வருடம் முழுவதும் விரதம் இருந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். சிவன் கோயிலுக்கு அருகில் உள்ள ஆலயத்திற்கு செல்லுங்க. அன்று இரவு சிவ வழிபாட்டில் கலந்துக்கோங்க. சிவன் கோயிலில் 4 கால பூஜை நடைபெறும். முதல் கால பூஜை பிரம்மதேவர் வழிபட்ட நேரம். சிவனை நினைத்து அவர் மனமுருகி அவருடைய வேண்டுதலை வைத்து அவருக்கு கிடைக்கக்கூடியது அனைத்தும் கிடைக்க பெற்ற நாள் நேரம்தான் அந்த முதல் கால பூஜை. இந்த பூஜையில் நீங்கள் கலந்துக்கோங்க. அந்த பூஜைக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அழகிய மலர்கள், அதாவது வாசனை மிகுந்த மலர்கள் வாங்கி கொண்டு கொடுங்க. வில்வ இலை வாங்கி கொண்டு கொடுங்க. பிரம்மதேவர் வழிபட்ட நேரம் முதல் கால பூஜை. அடுத்தபடியாக இரண்டாம் கால பூஜை, அது பார்த்திங்கன்னா மகாவிஷ்ணு சிவன் நினைத்து வழிபட்ட நேரம்தான் இரண்டாம் கால பூஜை. இந்த நேரத்தில் நீங்கள் வில்வ இலை எடுத்து கொண்டு கொடுங்க. பால், தயிர், எண்ணெய், சந்தனம், உங்களுக்கு என்ன பொருட்கள் முடியுமோ அந்த பொருட்களை இரண்டாம் கால பூஜைக்கு நீங்கள் வாங்கி கொடுங்க. நமக்கு ஏற்பட்டுள்ள துன்பங்கள் நீங்கி, துயரங்கள் நீங்கி, கடன்கள் நீங்கி செல்வ செழிப்பு ஏற்படுவதற்கு இந்த நேரத்தில் நீங்கள் பூஜையில் கலந்துக்கணும். மூன்றாம் கால பூஜை பராசக்தி தாய் சிவபெருமானை வழிபட்ட நேரம்தான் மூன்றாம் கால பூஜை. இந்த நேரத்தில் நீங்கள் வில்வ இலை கொடுக்கலாம். பூக்கள், வாசனை மிகுந்த பூக்கள், மல்லிகை, சந்தன மல்லி, ஜாதி மல்லி, இப்படி எந்த பூக்கள் உங்களுக்கு வாசனை மிகுந்த பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்களை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அன்று பூஜையில் பார்த்தீங்கன்னா தாளம்பூ மிகவும் சிறப்பு பெற்ற ஒரு வாசனை மிகுந்த பூ. சிவனுக்கு அந்த மூன்றாம் கால பூஜையில் இந்த பூ கட்டாயம் இடம்பெற்றிருக்கும். உங்களால் அந்த பூ வாங்கி கொண்டு கொடுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் தாளம்பூவை தாராளமாக வாங்கி கொடுங்க. அடுத்தபடியாக நான்காம் கால பூஜை. அது பார்த்திங்கன்னா உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் சிவனை நினைத்து வழிபட்ட நேரம்தாங்க நான்காம் கால பூஜை. அதாவது 30 முக்கோடி தேவர்களும் ரிஷிகளும் உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் சிவனை நினைத்து வழிபட்ட நேரம்தான் விடியற்காலை 4:30 மணிக்கு தொடங்கக்கூடிய நான்காம் கால பூஜை. இந்த பூஜைக்கும் நீங்கள் உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி கொண்டு கொடுங்க. நீங்கள் எந்த பொருட்களுமே வாங்கிட்டு போகலைனாலும் பரவாயில்லை, வில்வ இலை மட்டும் வாங்கிட்டு போங்க, பால் வாங்கிட்டு போங்க. இந்த பொருட்களை எல்லாம் வாங்கி கொடுக்கறதுனால நாம் முற்பிறவியில் செய்த பாவங்கள், இப்பிறவியில் செய்த பாவங்கள், எந்த பாவங்களாக இருந்தாலும் அந்த பாவங்கள் நீங்கும். முன்னோர்களுடைய சாபங்கள் நீங்கும், தோஷங்கள் நீங்கும், பித்ரு தோஷம் எதுவாக இருந்தாலும் நீங்கும். சிவாலயத்திற்கு சென்று மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் நீங்கள் கண் விழித்து சிவபுராணம், கந்த புராணம், கருட புராணம், அருணாச்சல புராணம், உங்களுக்கு எந்த புராணங்கள் படிக்க முடியுமோ அந்த கதைகளை அந்த கோயிலில் அமர்ந்து சிவனுடைய பாதத்தில் சொல்லி சமர்ப்பணம் செய்யுங்க. நீங்கள் எந்த வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதலை நினைத்து நந்தி பகவானை 108 முறை வலம் வரணுங்க. 108 முறை வலம் வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் அடுத்த மகா சிவராத்திரிக்குள் அந்த வேண்டுதல் நிறைவேறும். உங்களால் முடிந்தது, அதாவது ஓம் நமச்சிவாய சிவாய நமக என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை இரவு முழுதும் தூங்காமல் கண் விழித்து உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. நம்ம சிவாலயத்தில் சென்று உச்சரிக்கும் போது நம்ம மனசு ஒருநிலைப்படும், ஆற்றல் அதிகரிக்கும், அதனோட சக்திங்கிறது ரொம்ப அதிகமாக நமக்கு கிடைக்கும். நம்ம சிந்தனை சிவனை மட்டும்தான் நினைக்கும். அப்படி இருக்கும்போது சிவாலயத்தில் சென்று வழிபடுவதுங்கிறது தான் ரொம்ப ஒரு சிறப்பான ஒன்று. உங்கள் வீட்டுக்கு அருகில் சிவன் கோயிலே இல்லை, என்னால் கோயிலுக்கு போக முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க உங்கள் வீட்டிலையே உங்கள் பூஜை அறையில் அமர்ந்து சிவனோட படம் இருந்தால் அதை எடுத்து வைத்து 4 கால பூஜை நேரத்துலையும் நீங்கள் தீபாராதனை காட்டி சிவனை மனசார நினச்சி சிவபுராணம் சொல்லுங்கள். அல்லது பஞ்சாட்சரம் மந்திரம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நீங்கள் இரவு முழுதும் கண் விழித்து அந்த நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. பரமேஸ்வரனோட அருள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். ஈசன் பரமேஸ்வரனை நினைத்து நாம் உச்சரித்து சொல்லும்போது அதனுடைய பலன்கிறது ரொம்ப அதிகங்க. காலம் கடந்து கொஞ்சம் தாமதமாகி கிடைத்தாலும் அது நமக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை தேடித்தரும். ஈசனை நம்பியோர் என்றுமே கைவிடப்பட மாட்டாங்க. அவர் எந்த ஒரு செயலையும் நமக்கு கொடுக்குறாரு, கஷ்டத்தை கொடுக்குறாரு அப்படின்னா ஏதாவது ஒரு காரணம் அதுக்கு பின்னாடி இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் மகா சிவராத்திரி அன்று விரதம் இருந்து அவருடைய நாமத்தை சொல்லி அந்த ஆலயத்தில் அமர்ந்து உங்களுடைய முழு மனதையும் சிவன் மேலே செலுத்தி வேண்டுதல் வைங்க. நீங்கள் எந்த வேண்டுதல் வைத்தாலுமே அந்த வேண்டுதல் உங்களுக்கு நிறைவேறும். முடிஞ்ச வரைக்கும் சிவன் கோவிலுக்கு சென்று அன்று முழுக்க கண் விழித்து அவருடைய நாமத்தை சொல்ல பாருங்க. இந்த வீடியோவில் உள்ளதை உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு சிறந்த பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.